Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலம் பானையில் இருக்கிற குஞ்சுங்களுக்கு என்ன நிலமை, முட்டைக்கெல்லாம் என்ன நிலமை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதனால் இதில் உங்களுக்கு பயனுள்ள சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட மாட்டேங்கிறீங்க. தட்டி விட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ சென்றடையும். அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த சிக்குங்களை பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளேருந்து பானையில் சூடு தாங்க முடியாமல் வெளியே வந்து அவங்க வாயை திறந்து திறந்து மூடுறது தெரியும். இந்த வாயை திறந்து திறந்து மூடுறதுக்கு காரணம் நான் நிறைய தடவை நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இந்த வெயில் காலம் போட்ட வீடியோலெல்லாம் அவங்களுக்கு வந்து சூடு தாங்க முடியாமல் அதிக சூட்டுனால சுவாசத்தை அவங்க வெளியே வந்து சூட்டை வெளியே இழுத்துட்டு கம்மியான சூடு இருக்கிற சுவாசத்தை உள்ளே இழுக்கிறது. சூடு அதிகமாகும்போது பெரிய பறவையாக இருந்தாலும் சரி சின்ன பறவையாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி தான் வாயை திறந்து திறந்து சுவாசம் விட்டுட்ருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல குளிர்ச்சியான உணவுகளை பெரிய பறவைகளுக்கு வச்சு கொடுக்கணும். பெரிய பறவைகளுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா அது சின்ன பறவைகளுக்கு போய் சேர்ந்தடையும். இந்த சிக்குங்கெல்லாம் பார்த்துங்க, வெளியே வந்து சுவாசமெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் அந்த சூட்லேயே தான் வந்து அந்த சிக்குங்கெல்லாம் அந்த பானையோட சூடு அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒட்டி படுத்துக்கும். தாய் பறவை அடையெல்லாம் அவ்வளோக்கு இருக்காது, பானையிலேயே வந்து அதிகமாக போகாது. இந்த வெயில் டைம் ஃபுட்டு கொடுக்கும், வெளியே வந்துடும், ஃபுட்டு கொடுக்கும், வெளியே வந்துடும். ஏன்னா அவங்களுக்கும் சூடு, அவங்களும் வந்து சுவாசத்தையெல்லாம் வெளியே விட்டுட்டு அப்படியே காற்றோட்டமாக இருக்கத்தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த முட்டைகளோட நிலமையெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆறு முட்டை வச்சா இந்த ஆறு முட்டையுமே விரிக்கக்கூடிய தன்மையை கொண்டது நம்ம இந்த ப்ரீடிங் பறவை. நம்ம வீடியோவை பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஏழு முட்டை வச்சா ஆறு சிக்கு பொரிச்சிரும், இல்லைன்னா ஆறு முட்டை வச்சாலும் ஆறு சிக்கை பொரிச்சிரும். இந்த டைம் ஏன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூடுனால அது பொரிக்காது. இந்த மாதிரி பாருங்கள், ஊற வச்சு அதில் நான் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடுவேன். ஏன் கேட்டிங்கன்னா வெயில் டைம் காஞ்சிரும். நம்ம வெயில் டைம் கொடுக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம வீட்லேயே தயாராக்கக்கூடிய ஃபுட்டுக்கு தான், வெளியிலேருந்தெல்லாம் வாங்கி கொடுக்காத ஃபுட்டுக்கு தான் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த ஃபுட்டுகளை இந்த ஒரு மூணு மாதமாக கொடுத்தீங்கன்னா பறவைகளை வந்து காப்பாற்றிடலாம், சேவ் பண்ணிடலாம் வெயில் டைமு. அது சின்ன பறவைகளாக இருந்தாலும் சரி பெரிய பறவைகளாக இருந்தாலும் சரி. இந்த பறவைக்கு பாருங்கள், வேஸ்ட்டெல்லாம் அதிகமாகிடுச்சு. மூணு சிக்கு பொரிச்சிட்டாங்க, மூணு சிக்கு ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க.
ஆனால் வேஸ்ட்டெல்லாம் அதிகமாக இருக்குது. இதே மழை டைம்னால் இந்த வேஸ்ட்டுகள்லாம் அப்படியே விடலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த வேஸ்ட்டு மூலியமாகவே நல்ல சூடு கிடைக்கும். அதனால் மழை டைம் குளிர் டைமெல்லாம் வேஸ்ட்டு ஓரளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த வெயில் டைமுங்கும்போது இந்த பானையோட சூடு, வெளியே இருக்கிற சூடு, இந்த வேஸ்ட்டோட சூடு எல்லாமே அதிகரிக்கும்போது அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, சூடு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். அதனால் நம்ம க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி சிக்குங்களை எல்லாம் வெளியே எடுத்தாச்சு. வெளியே எடுத்து அந்த பானையை க்ளீன் பண்ணிடலாம். இந்த பானையை க்ளீன் பண்ணும்போது நிறைய பேர்ட்டு சொல்லியிருக்கேன், அந்த பானையோட கடைசியாக சாம்பல் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் வந்து விட்டுறணும். ஏன் அந்த சாம்பல் மாதிரி விட்டுறீங்க விடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்க போ பானையில் நம்ம போட்டோம்னா மறுபடியும் இந்த கழிவுகள்லாம் போடுவாங்க, வேஸ்ட்டெல்லாம் வரும். அந்த வேஸ்ட்டுகள்லாம் இந்த ப்ளைன் பானையை மறுபடியும் நம்ம வச்சு கொடுத்துட்டோன்னா அவங்க காலில், மூக்கில், இந்த இறகுகளில் எல்லாமே அது பிடிச்சி கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் இறகுகள் வளராது, காலெல்லாம் ஊனமுட்டுற மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த கடைசியில் இருக்கிற சாம்பல் மாதிரி இருக்கிறத நம்ம விட்டுட்டோன்னா அந்த சாம்பல் மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் காய்ந்த தன்மையாக இருக்கிறனால இந்த புதிதாய் போடுற வேஸ்ட்டெல்லாம் அந்த காய்ந்த தன்மை ஈரப்பதத்தையெல்லாம் இழுத்து அதையும் காய வச்சிரும். அப்போ நார்மலாக எல்லா வேஸ்ட்டும் ஆகிற மாதிரி காஞ்சி அந்த பானையில் இருக்கும். இனி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் பார்ப்பேன், அந்த பானையை செக் பண்ணுவேன். வேஸ்ட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துருவோம். ஏன் முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சூடுனால தான். சூடுனால இந்த ஆவியாக போயிடும். அதில் இருக்கிற கருவு, அதாவது தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த சூடு அதிகரிக்கிறதுனால ஆவியாக போயிடும். தாய் பறவையோட சூடு, வெளியே இருக்கிற சூடு எல்லாமே சேர்றதுனால முட்டை காலியாயிரும். ஆவியாக போச்சுன்னா வெறும் ஓடு மட்டும்தான் இருக்கும். அதனால பெரும்பாலும் ஆறு முட்டை ஏழு முட்டையெல்லாம் வச்சாலும் இந்த வெயில் டைம் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், சிக்குங்கெல்லாம் நல்லா வளருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் மூணு சிக்கு நாலு சிக்கு தான் கிடைக்கும். நிறைய ப்ரீட் பண்ணுறது, ப்ரீடிங் பண்ணி விற்கிறதே தொழில். அதே வந்து அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்க மார்க்கமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து தனியாக ப்ரீடிங் கேஜுகளை வச்சு அதுக்கு ஃபேனு, ஒவ்வொருத்தங்க கூலரு, அதுக்கப்புறம் ஏசி, இந்த செட்டப்லெல்லாம் ப்ரீடிங் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா கரெக்டான டெம்பரேச்சர், இந்த சூடுக்கு தகுந்த மாதிரி குளிர்ச்சி இதெல்லாம் கொடுக்கறனால அவங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். நம்ம வந்து நாலஞ்சு பேர் வச்சு ப்ரீடிங் பண்ணுறனால இந்த சூடு காரணத்தினால நம்மளுக்கு ரிசல்ட்டு கம்மியாக தான் இருக்கும். மெயினாக இந்த முட்டைகள்லாம் அதுதான் சொன்னேன்ல, ஆவியாக போயிடும். குறிப்பிட்ட சூடு அந்த தாய் பறவையோடது கிடைக்கும் தான் சரியான முறையில் கருவுறும். அதனால் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வெயில் காலம் ரெண்டு சூடுகளும் அதிகமாக இருக்கிறனால முட்டையெல்லாம் அதிகமாக ஊழையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சிக்கல்லாம் இன்னும் ஒரு மாதத்துல நெஸ்ட் அவுட் ஆயிரும். அடுத்த மாதம் நல்ல வெயில் காலங்கிறனால நான் பானைகளையெல்லாம் கழட்டி வச்சு எல்லாத்துக்குமே ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். இன்னும் ரெண்டு மாதம் ஏப்ரல் மே இந்த மாதமெல்லாம் ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். அப்புறம் ஜூன் மாதம் மழை ஆரம்பிச்சிடும், மறுபடியும் நம்ம ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ இதையெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்குங்க. நல்லபடியான உணவுகள், அதாவது குளிர்ச்சி அடையக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் கொடுங்க. நல்லபடியாக அந்த பறவைகளை பாதுகாக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி நனைச்சி கொடுக்கறது எப்படி, குளிக்க வைக்கிறது எப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதையெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த முட்டையெல்லாம் எடுத்து நம்ம வெளியே போட்டுற வேண்டியதுதான். ஏன் கேட்டிங்கன்னா சிக்கு பொரிச்சே பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம முட்டையை வந்து செக் பண்ணிட்டோம். வந்து அது அன்ஃபீல்டு ஊழ முட்டையாயிடுச்சு. அப்போ முட்டையை தூக்கி வெளியே போட்டுருவோம். எப்பவும் வந்து அந்த சிரட்டையை வந்து கரெக்டாக உள்ளே போகாத மாதிரி மூடி வச்சுக்கோங்க. வெயில் டைம் சிரட்டையை எடுத்து விடலாம், ஆனால் அந்த வேஸ்ட்டெல்லாம் இவங்க மேலேயே பட்டுரும். அதனால தான் சிரட்டையை வச்சுருக்கேன். நன்றி.